மணி 11:30 ஆயிடுச்சு. எல்லா வண்டியும் கிளம்பிருச்சு. யாரும் சேசிங் பார்த்துருக்கீங்களா? இப்போ இனிமேல் பார்ப்பீங்க எவ்வளோ வண்டி இப்போ பாஸ் ஆகும் தெரியுமா? நம்ம வரிசையாக வண்டிகளாக போவோம். வண்டி வருதா? இங்கே இப்போ என்ன சுச்சுவேஷன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கில்லி படத்தில் த்ரிஷாவை தூக்கிட்டு போயிட்டாருன்னு டாடா சுமோல துரத்துவாங்க பார்த்தீங்களா, ஒயிட் ஜீப்பில் வரிசையாக. அந்த ஒரு சீன் பார்த்தீங்களா, அப்படி வரிசையாக ஜீப்பு போயிட்டே இருக்கும். எக்ஸாக்டாக இப்போ அதே மாதிரி தான் வரிசையாக லாரிகளாக போயிட்டே இருக்கும். இப்போது கீழேருந்து பார்க்குறவங்க கீழேருந்து ஒரு செகண்ட் இப்போ வீடியோ எடுத்தாங்கன்னா வரிசையாக லாரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன் தான் இப்போது. நீங்கள் எப்பயாவது பாலகிரி வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 1 மணிக்கு ஒரு செகண்ட் நின்று பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நாம் இப்போ போகிற மாதிரியே ஆப்போசிட்டில் வண்டி வருது பாருங்க. ஆமாம், இப்போ எப்படி பாஸ் ஆகிறோமோ ஆப்போசிட்ல அதே மாதிரி வண்டி வருது. ஆனால் ஆப்போசிட்டில் கம்மி தாங்க நம்ம இப்படி போகிறத கம்பேர் பண்ணால்.
More moments later.
இந்த மழையெல்லாம் ஆஞ்சி ஓஞ்சி ஒரு வழியாக நின்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரி தாங்க. ஒரு வழியாக இப்போ வண்டியெல்லாம் எல்லாம் ஆக போய் போய் இப்போ நம்ம அவுட்ரு வந்து இப்போ ஓரளவுக்கு பொறுமையாக போயிட்டுருக்கோம். ஏன்டா ஏன் இப்போ தாண்டா சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே குறுக்கா வர அம்பர் வணக்கம்டா மாப்பிள்ளை அப்படின்ட்டு. பாலங்கிரி தாண்டின உடனே ரைட்டில் திரும்பினா ஒரு 10 கிலோமீட்டரில் ஒரு டோல் வரும். அந்த டோலை தாண்டி போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் அமைதியாயிருச்சு. இதுக்கப்புறம் 4 மணி நேரம் நம்ம போக வேண்டியதான். அந்த பாலங்கீர் அந்த நோயின்ட்ரி முடிஞ்சு அது வெளில வர்றதுக்குள்ளே நடக்கும் பாருங்க ஒரு ரகலை, செம எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம். அதுவும் நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கேன்ல, அப்போ வந்து 10 மணிக்கு நோ என்ட்ரி முடிஞ்சிடும், அப்பயே விட்ருவாங்க. அப்போல்லாம் அப்படி வண்டி பறக்கும் பாருங்க, நெருப்பாக பறக்கும். எல்லா வண்டியும் சும்மா ஆக்சிலேட்டர் அமுத்திட்டு போட்டி போட்டுன்னு ஓட்டுவாங்க, நீயா நானான்ட்டு. அது எதுக்குன்னே தெரியல. அது ஒரு 10 கிலோமீட்டர் தான். அந்த பாலங்கிரி தாண்டுற வரைக்கும் அந்த போட்டி நடக்கும். அது எல்லா டிரைவருக்கும் அது காமனாக நடக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மணி வந்து 1 மணி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சோன்பூர் வந்தாச்சு. சோன்பூர் நினப்பு இருக்குங்களா? நம்ம உதயகிரியில் லோடு இறக்கிட்டு சோன்பூர் வந்தாலும் ஜார்ஜ் கூட போனோம். உதயகிரி வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணுங்கள். நான் ஏன் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம லோடு இறக்க போனால் எத்தனை நாள் லோடு இறக்குவோம்? ஒரு நாள், அதிகபட்சம் 2 நாள், ஏன் 3வது நாள் கூட லோடு இறக்குவாங்க. ஆனால் நான் லோடே கேட்கலைங்க அப்படின்னு பார்ட்டி சொல்லி
நான் லோடே கேட்கலைங்க, நீங்க ஏங்க ஏத்திட்டு வந்தீங்க அப்படி இவங்க சொல்றாங்க. நமக்கு என்ன தெரியும்?
ஒரு வாரம் லோடு இறக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு வாரமாக வெயிட் பண்ணி பல சம்பவங்கள் நடந்து பிரச்சனைகள் நடந்து அதுக்கப்புறமா லோடு இறக்கிட்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அந்த வீடியோ பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு காய்ஸ், மணி 3 மணி ஆக போகுது. சம்பல்பூருக்கு இன்னொரு 5 கிலோமீட்டர் இருக்குது. சம்பல்பூர் போயிட்டு அங்கேருந்து நேராக ஜார்ஜ்குடா போகிறோம். ஜார்ஜ்குடாலேருந்து நேராக ஆஃபீஸில் நிறுத்திட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டு நான் ஆஃபீஸில் இறங்கிக்குவேன். சமையல் அந்த நான் சொன்னல பாக்ஸில் சாப்பாடு குழம்புலாம் போட்டு நான் ஆஃபீஸ்லேயே இறங்கிடுவேன். நம்ம டிரைவர் போவார், போய் இறக்கிட்டு வருவார். மற்றதெல்லாம் நான் அங்கே ஆஃபீஸில் போய் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஏன் நவீன் நீ போக வேண்டியதானே லோடு இருக்குது, ஏன் நீ போக மாட்டேங்கிற அப்படின்னா, நான் போக மாட்டேன்லாம் சொல்லிங்க. அதாவது அந்த கம்பெனியோட ரூல்ஸு ஒரு டிரைவர் தான் வரணும் ஒரு வண்டிக்கு, அதான் கம்பெனி ரூல்ஸு. அதனால் டபுள் டிரைவர் எப்போ போனாலும் ஒரு டிரைவர் வந்து ஆஃபீஸில் இறங்கிக்குவாங்க, லோடு இறக்கிட்டு ரிட்டன் ஆஃபீஸ் வரும்போது ஏறிக்குவாங்க. நம்ம வந்து லோடு இறக்கிட்டு ரிட்டன் வரும்போது ஆஃபீஸ் தான் வண்டி வரும். ஏறிக்கிட்டு அப்புறம் நேராக அடுத்த லோடுக்கு நம்ம அப்படியே போய் ஏற்றிட்டு அப்படியே நேராக ரிட்டன் வர வேண்டியதான். ஜார்ஜ் கூட இறக்கிட்டு அடுத்து எங்கே ஆந்திராவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆந்திரா இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு பெங்களூராக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம போன தடவை வரும்போது ஜார்ஜ் கூட ஏற்றிட்டு பெங்களூர் தான் போனோம். இந்த தடவை பார்ப்போம். ஏன்னா அது 12 வீல் வந்தோம், இது 14 வீலு. எனக்கு ஃபஸ்ட்டு தடவைக்கு எத்தனை தடவை நான் கட்டிங் போட்டு போகிறது. நம்ம எப்பயுமே லோடு ஏற்றுனா நம்ம பெங்களூர் லோடு ஏற்றுவோம், ஜார்ஜ் கூடாவில் இறக்குவோம், அங்கேருந்து லோடு ஏற்றுவோம், பெங்களூரில் இறக்குவோம். ஸோ இப்படி தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு கட்டிங்க, நீங்கள் Before video பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம பெங்களூர்லேருந்து லோடு ஏற்றி குர்தாவில் இறக்கிட்டு குர்தாலேருந்து வைசாக்கு வந்து வைசாக்குலேருந்து இப்போ ஜார்ஜ் கூட போயிட்டு இருக்கிறோம். ஜார்ஜ் குடாலேருந்து பெங்களூர் போக போகிறோம். கிட்டத்தட்ட எத்தனை ஒரு லோடு 2 லோடு, இது 3வது லோடு ஓட்டிகிட்டு இருக்கோம் ஒரே ட்ரிப்பில். இப்போ அடுத்து வந்து 4வது லோடு ஒரே ட்ரிப்பு. என்னோட 10 நாள் ஆயிடுச்சுங்க நம்ம வண்டி டியூட்டி ஏறி. அடைச்சா அட சம்பல்பூர் இங்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. நேராக போனால் சிட்டிக்குள்ளே போகிற ரோடு, ரைட்டில் திரும்பி போனால் தான் அவுட்ரு ரோடு. அங்கே போய் நிறுத்திட்டு இது சிட்டிக்கு போகிறதா அவுட்ருக்கு போகிறதான்னு கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. அப்புறம் மேப்பில் செக் பண்ணும்போது தான் இந்த ரோடு காட்டுச்சு. இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே போய் போனால் பக்கம், ஆனால் சிட்டிக்குள்ளே போய் போகணும், அது வந்து கடுப்பு. இது அவுட்ரு போய் போனால் தான் ஈஸி, அது இல்லாமல் அவுட்ரு போய் தான் போகணும். ஸோ அதனால தான் அவுட்ரு போய் போயிட்டு இருக்கிறோம். ஏன்டா குழப்புற, நானே குழப்பிட்டு அதான் உங்களே சேர்த்து குழப்பலாம் அப்படின்ட்டு. இவனும் நம்ம ஈக்குவலாகவே மெயின்டைன் பண்ணுறானே ரொம்ப தூரமாக. ஒன்று முன்னால் போகணும், இல்லை பின்னால் வரணும், ஜோடியாகவே வராருப்பா. நாம் இப்போ சம்பல்பூர்லேருந்து அந்த ரவுண்டானது ரைட்டில் திரும்பி ஜார்ஜ் கூட ரோடு போகல, கரெக்டாக அங்கே இருக்கும். அதுக்கு முன்னாலே ஒரு டீ கடை இருக்குது. ஸோ டீ குடித்தோம். ஆனால் நானும் அங்கேருந்து தேடிட்டு இருக்கேங்க, டீ கடை கிடைக்கவே இல்லை. ஏன்னா அந்தாட்ட இருக்காதுன்னு எனக்கு 100% தெரியும். அந்தாட்டே இல்லைங்க. பாலங்கிருந்து நம்ம ஊரை தாண்டி வந்துட்டே இருக்கோம். நானும் சரி எங்கேயாவது நிறுத்தி ஒரு டீயை குடிப்போம் அப்படின்னா கிடைக்கவே கிடைக்கல. நானும் கடுப்பாகி போச்சு. சரி வா, எப்படி எனக்கு தெரியும் இந்த ரவுண்டானால கம்பல்சரி டீ கிடைக்கும் அப்படின்ட்டு. நான் ரவுண்டாக நான் தாண்டி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பட் இங்கே ஒரு டீ கடை இருந்துச்சு. நிறுத்திட்டு கம்முன முதல் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் எடுப்போம்டா இப்போ கிளப்பட சூட்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், என்ன நவீன கீழே இறங்குனா நெருப்பாக பேசுகிற, டிரைவ் பண்ணும்போது ரொம்ப ஹம்பிளாக பேசுகிறேன், என்னாச்சு அப்படின்னா, அதான் ஏற்கனவே சொன்னதாக இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம வண்டி ஓட்டும் போது நம்ம டிரைவர் தூங்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளும் வீடியோ எடுக்கணும். அதனால தான் நான் வந்து வண்டி ஓட்டும் போது மெதுவாக பேசுவேன், கீழே இறங்கிட்டுன்னா நம்ம சவுண்டாக பேசலாம். ஸோ அது இதுதான் காரணம். ஏன்னா நம்ம டிரைவர் நல்லா தூங்கினா மட்டும்தான் அவர் ஷிஃப்ட்டு மாற்றி அவர் ஓட்ட முடியும். அவர் ஓட்டினா மட்டும்தான் அவர் நல்லா ஓட்டினா மட்டும்தான் நம்ம நல்லா தூங்க முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நாளைக்கு அவர் சிங்கிளாக லோடு இறக்க போகிறாரு. அந்த இடத்துல நம்ம வந்து தூக்கம் கெட்டுக்கிட்டு அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு ஒரே ஆளாக தான் பாய் மடிக்கணும். ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு பாய் இவரே மடிப்பாரா இல்லை அவங்க மடிப்பாங்களான்னு கேட்டேன். ஒவ்வொரு தடவை அவங்க மடிப்பாங்க நவீன, இல்லை ஒவ்வொரு தடவை நம்மளே மடிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ பார்ப்போம். அவரே மடிக்கணும்னா ரொம்ப சிரமமான இல்லை, ஏற்கனவே தூக்கம் கெட்டுக்கிட்டு அப்புறம் அங்கே போய் வேலை செஞ்சுக்கிட்டு தனியாக, அதான் சிரமன்றனால தான் நல்லா தூங்கட்டும். நாளைக்கெல்லாம் அவர் போய் லோடு இருக்கட்டும். ஆனால் நான் எனக்கு என்ன ஒரு பயம்னா, நம்மளால் தூங்க முடியுமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சதே ராஜஸ்தானில் ஒரு ஆஃபீஸுங்க, உள்ளே போய் பெட்டு நல்லா பெருசாக பெட்டு போட்டாங்க, அழகாக படுத்துட்டு ஜம்முன்னு தூங்கினேன். சிசிடிவி கேமராலாம் சூப்பராக இருந்துச்சு அந்த இடம்லாம். அது கடை வெளியில் சிக்கன் கடை அதெல்லாம் பயங்கர எக்ஸ்ப்ளோராக இருந்துச்சு. இன்னும் நம்ம டெஸ்டினேஷனுக்கு 53 கிலோமீட்டரு, அங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் வரும். ரவுண்டாக ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குது. மணி வந்து 3:30 மணி. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 மணிக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். நான் என்ன நினச்சேன், ஒரு 4-5 மணிக்கெல்லாம் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினச்சேன். வண்டியிலேயாவது வாய்ப்பு இல்லை. ஏன்னா 6 மணி ஆயிடுச்சுன்னா டக்குன்னு பாத்திரங்களையும் செஞ்சிட்டோம்னா அப்புறம் அவர் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாரு லோடு இறக்கிறதுக்கு. நான் சம்பல்பூர்லேருந்து ஜார்ஜ் கூட ரவுண்டான திரும்பி மேப்பை செக் பண்ணால் ஒரு இடத்துல மட்டும் ரெட் கலரில் காட்டுச்சு. இந்த நேரத்தில் என்னடா டிராஃபிக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன், என்னவா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒருவேளை சிட்டியாக இருக்குமா அப்படின்ட்டு இந்த டோலை மறந்துட்டேன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு, அட இந்த டோல் எனி டைம் டிராஃபிக்காக தானே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆமாங்க, சம்பல்பூர்லேருந்து இந்த ஜார்ஜ் கூட போகிற ரோட்டில் இந்த டோல் ஃபஸ்ட்டு டோல் வந்துட்டு எப்போ வந்தாலும் இப்போ பாருங்க மணி 4 மணி, இந்த நேரத்தில் எவ்வளோ டிராஃபிக் பார்த்தீங்களா? அப்போ கணக்கு போட்டுங்க மத்தியானத்தில் எப்படி இருக்கும், காலையில் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஒரு டோல் தாங்க அதிகமாக பாஸ் ஆகிற வண்டிங்களாம் இங்கே தான் இருக்குது. அதுவும் ஹைலைட் என்ன தெரியல, இந்த டோலில் ஃபாஸ்டேக் கிடையாது, கையில் கேஷ் கொடுத்து தான் பாஸ் பண்ணுற மாதிரி. அதனால தான் அதிகமாக டிராஃபிக் ஆகுதோ. கொடுங்க, நாமளும் காசு ரெடி பண்ணியாச்சு. நமக்கு 14 வீலுக்கு வந்து 300 எவ்வளோ
330.
330 இதே 330 ரூபா. நானும் போகிறேன் அப்படியே சொல்கிறேன். இவ்வளோ வண்டிக்கு பாஸ் ஆகுதுங்க. ஏன் இவங்க இன்னும் ஃபாஸ்டேக் மாற்றாமல் இன்னும் டோல்லே வச்சுருக்காங்க, காசு கொடுத்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க?
Private LND.
புரியல.
இது பிரைவேட் எல்என்டி.
ப்ரைவேட் இல்லன்ட்டியா? சரி, அப்படியே இருந்தாலும் ஃபாஸ்டேக் வைக்கணும்ல.
அவன் யாராக இருந்தால் எனக்கு என்ன பங்கு, நான் எதுக்கு அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்? அந்த மாதிரி இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அது.
நான் தப்புன்ட்டுங்க, லெஃப்டில் போயிருக்கணுங்க. அதை பார்த்தீங்களா தூந்து எப்படி போகிறாருன்னு. லெஃப்டில் போயிருந்தா சீக்கிரம் வண்டி பாஸ் ஆகும் பாருங்களேன். காய்ஸ், மணி வந்து 5:30 மணி ஆயிடுச்சு. எங்கே இருக்கணும், நம்ம அதோ ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. நம்ம டிரைவர் குளிக்க போயிட்டாரு. அடுத்து நம்ம போய் குளிக்கணும், அப்புறம் சமையல் வேலை செய்யணும். ஆஃபீஸ்க்கார் 8 மணிக்கு மேலே தான் வருவார். வந்ததுக்கப்புறம் தான் போகணும். ஆனால் தூங்குறதுக்கு இடம் இருக்குமான்னு தெரியல. அதுக்கு முன்னால் நான் நைட்டு ஃபுல்லாக எப்படி திரும்ப ஓட்டினேன் பார்த்தா நீங்களே பேஜாராயிடுவீங்க. ஏ என்னடா வெறுவோட போடங்கிற அப்படின்னு தானே கேட்டுக்கிறீங்க. ஆமாங்க, வேக்காடு ஒன்றுமே முடியலைங்க. நானும் என் சட்டை எப்படின்னா ரொம்ப வந்து இந்த காக்கி சட்டை மாதிரி ரொம்ப திக்காக இருக்கும். அப்படியே வேர்த்தெல்லாம் ஊற்றுனால கயிறு கட்டும் போது சட்டை இல்லாமல் தான் கயிறு கட்டுவோம். ஏன்னா முதுகில் வந்து அப்படியே லைட்டாக ஈரமாச்சுன்னு வச்சுக்க ஃபுல்லாக நினைஞ்ச மாதிரி ஆகிடுது. அதனாலே கழட்டி வச்சுக்கிறது. அதே மாதிரி பழக்கமாகி நான் எப்பயுமே உள்பனியில் எப்பயுமே போட்டுருப்பேன். ஆனால் இந்த தடவை பனியில் எடுத்துகிட்டு வரலையா, அது இல்லாமல் சட்டை வேறு எப்படி இருக்கா, நானும் உப்பசம் சரியான உப்பசம் கழட்டி வச்சவதான் நைட்டு ஃபுல்லாக இப்படியே தான் ஓடிட்டு இருந்தேன். பார்க்கவே எனக்கே செய்யா இருக்குது. சரி சும்மா ஒரு வீடியோவாக காட்டுவோம். பஞ்சர்களை நான் பார்த்த வேலை பாருங்க. அதை சுற்றி விட்டு உன் சங்காத்தமே வேண்டான்னு விட்டுட்டாரு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் வேற ஆள் விட்டு சுற்ற விட்டுட்டு இருக்கிறாரு.